ஒரு காலண்டர் ஆண்டில் கணக்குல எடுத்தா. ஒரு நாள் cricket ல தொடர்ந்து 4 வருஷம் 1300 ரன்களுக்கு மேல எடுத்த அபாரமான சாதனை செய்தது Ganguly க்கு மட்டும் தான். சச்சின் டெண்டுல்கருக்கோ விராட் கோஹ்லிக்கோ கூட இந்த மாதிரி ஒரு சாதனை இல்ல. 1997ல 1338 ரன்கள். 1998ல 1328 ரன்கள். 1999ல 1767 ரன்கள். 2000ல 1579 ரன்கள்னு Ganguly அடித்து துவம்சம் செய்து இருக்கிறார். இந்த 4 வருஷத்துல மட்டும் மொத்தமா அடிச்ச 22 செஞ்சுரில 16 செஞ்சுரியும் 6000 ரன்களுக்கு மேலையும். யாருக்குமே கிடைக்காத தொடர்ந்து 4 மேன் ஆஃப் the match அவார்டுகளும் Ganguly வாங்கி இருக்கிறார். அது மட்டுமில்லை, கடைசி ஓவர்ல அப்போ இருந்த டேஞ்சரான பேட்ஸ்மேன்னு Ganguly யோட அதிரடியான ஆட்டத்தை பத்தி சொல்லியே ஆகணும். ரசிகர்களை குஷிப்படுத்திட்டு கிரீஸை விட்டு வெளிய வந்து ஸ்பின் பவுலர்களோட பந்த ஸ்டேடியத்துக்கு வெளிய அடிச்சு பறக்க விட்டதெல்லாம் மறக்க முடியாத காட்சி. அப்படிப்பட்ட சில போட்டிகளை பத்தி இப்ப கொஞ்சம் பார்ப்போம். 1999ல இந்திய டூர் வந்த நியூசிலாந்துக்கு எதிரா குவாலியர்ல நடந்த மூணாவது ஒரு நாள் போட்டி. ஹைதராபாத்ல நடந்த அதுக்கு முன்னாடி போட்டில 186 நட்சத்திரக்குறி ரன்கள் எடுத்து அப்போதைய இந்திய வீரர்களிலேயே ஒரு நாள் போட்டியில அதிக ரன் எடுத்த சச்சின் இந்த போட்டில நியூசிலாந்து பவுலிங்க்கு முன்னாடி தடுமாறி 23 பந்துல வெறும் 1 ரன்ல அவுட் ஆகிட்டாரு. அப்புறம் 30 ஓவர் முடிஞ்சப்போ 97க்கு 3 விக்கெட்னு இந்தியா பின்னடைஞ்சது. அங்க இருந்து ராபின் சிங்க கூட சேர்த்து Ganguly ஒரு அதிரடியான இன்னிங்ஸ் விளையாடினாரு. கடைசி 20 ஓவர்ல 164 ரன்களும், அதுல கடைசி 5 ஓவர்ல 76 ரன்களும், கடைசி 3 ஓவர்ல 55 ரன்களும் அடிச்சாரு. இந்த போட்டியில 153 ரன்கள் அடிச்சு இந்தியாவை ஜெயிக்க வெச்ச அந்த இன்னிங்ஸ்னால 50 ஓவர்ல 5 விக்கெட் இழப்புல 261 ரன்கள்னு Ganguly இந்தியாவை கொண்டு போனாரு. T20 காலத்துல இது பெருசா தெரியலைன்னாலும் அப்போ இது பெரிய அதிரடி ஆட்டமா இருந்தது. அப்போ இருந்த நியூசிலாந்து டீம்ல இருந்த முக்கியமான ஸ்பின்னர் டேனியல் வெட்டோரிக்கு இந்த போட்டியில கேப்டன் ஸ்டீபன் ஃபிளெமிங் ஒரு ஓவர் கூட கொடுக்கலை. ஸ்பின்னர்களுக்கு எதிரா Ganguly யோட ஆட்டத்தை இத வச்சு புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இன்னொன்னு 1999 வேர்ல்ட் கப்ல ஸ்ரீலங்கா கூட நடந்த போட்டி. முத்தையா முரளிதரன் முதல் ஸ்பெல் முடிஞ்சப்போ 7 0 2 1 0ன்னு இருந்தது. அப்போ Ganguly செஞ்சுரி அடிக்க 119 பந்துகள் தேவைப்பட்டது. அப்புறம் ஒரு நாள் போட்டியில தன்னோட அதிகபட்ச ஸ்கோரான 183 நட்சத்திரக்குறி ரன் அடிக்க கடைசி 83 ரன்கள் எடுக்க வெறும் 39 பந்துகள் தான் எடுத்துக்கிட்டாரு. அதுல கடைசி 15 ஓவர்ல டிராவிட் கூட சேர்ந்து 169 ரன்கள் அடிச்சாரு. இந்திய இன்னிங்ஸ் முடிஞ்சப்போ முரளியோட பவுலிங் கணக்கு 10 0 5 9 0ன்னு இருந்தது. இது மாதிரி சில இன்னிங்ஸ்கள் தான் 2000ல அடிலைடுல 141 ரன்கள் அடிச்ச பாகிஸ்தானுக்கு எதிரான இன்னிங்ஸ். 1999ல எல்ஜி கப், 2000ல இந்திய டூர் வந்த சவுத் ஆப்பிரிக்கா கூட நடந்த ஒரு நாள் தொடர்ல சில போட்டிகள், அந்த வருஷம் கடைசில சவுத் ஆப்பிரிக்காவுல நடந்த ட்ரை சீரிஸ்னு இன்னும் நிறைய சொல்லலாம். ஒரு கேப்டனா இருந்ததை விட ஒரு பேட்ஸ்மேனா அந்த சமயத்துல உலக cricket ல Ganguly ஏற்படுத்தின தாக்கம் பெருசு. சச்சினுக்கு அப்புறம் அதிக ரசிகர்களை கவர்ந்த அந்த பேட்டிங் திறமைய பத்தி இன்னும் நிறைய பேசலாம். cricket டின் இளவரசன், cricket டின் Dada என்று செல்லமாக Ganguly யை அழைப்பார்கள். Ganguly கேப்டன் ஆக இருந்த காலம் இந்திய அணி பொற்காலம் என்று தான் சொல்ல வேண்டும். அதை அப்படியே தொடர்ந்தவர் தான் dhoni.